அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? நம்ம இந்த மாதிரி oil cans, water bottle, flask இந்த மாதிரி கழுவையில் நம்ம உள்ளே வந்து கை போகாது. இந்த மாதிரி ஸ்பாஞ்சை வச்சு நம்ம குலுக்கி எடுப்போம் இல்லையா, அதனால நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக க்ளீனான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்காது. இதுக்காண்டி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து சப்பாத்தி உருட்டுவோம் இல்லையா கட்டை, அந்த கட்டை வச்சு நம்ம ஸ்பாஞ்ச் வந்து க்ரிப்பாக பிடிச்சிட்டு நல்லா கழுவுனோம்னா நம்மளுக்கு சுத்தமாக கிளியராகி வரும். ஆயில் கேன்ஸ் மட்டும் இல்லை, ஃப்ளாஸ்க்கு, வாட்டர் பாட்டில் இது கழுவுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்டீல் கரண்டி யூஸ் பண்ணால் இந்த அளவுக்கு க்ரிப் கொடுக்காது, ரொம்பவே வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை இல்லாட்டி மரக்கரண்டி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி க்ளீனாக ஆயில் பாட்டில்ஸ் கழுவுறதுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்மளுக்கு இப்போ குளிர்காலம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது. அதனால் நம்ம போர்வையை யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவோம். இதுக்காண்டி நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா துவைச்சி காய வச்சு நம்ம எடுத்து வச்சுருவோம் இல்லையா. ஸோ இதை நம்ம எப்படி நம்ம எடுத்து வைக்கணும்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி பழைய தலாணி உறை இருக்கும் இல்லையா, பில்லோ கவர்ஸை வச்சு நம்ம கவர் பண்ணிட்டோம்னா தூசி அடையாமையும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இதுலேயே இன்னொரு ஐடியா என்னென்னா, நம்ம வீட்டில் கெஸ்ட் அதிகமாக வந்துட்டாங்க, பில்லோஸ் அவ்வளோக்கா இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு போர்வை இல்லாட்டி மூணு போர்வையை இந்த மாதிரி ஒரு பில்லோ கவரில் வச்சு கவர் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பில்லோ ரெடி ஆயிரும், தலையாணி ரெடி ஆயிரும். ஸோ இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான டிப்பு, நம்மளுக்கு நீட்டாகவும் இருக்கும், தூசி அடையாமையும் இருக்கும். அடுத்ததாக நம்ம பிள்ளைங்க வந்து செப்பல்ஸ் போட்டு நடக்க போகையில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஷூ, பெல்ட்டு வச்ச செப்பல் இந்த மாதிரி தான் நம்ம வந்து வாங்கி கொடுப்போம். இந்த மாதிரி பெல்ட் இல்லாத செப்பல் ஸ்லிப்பர்ஸை வந்து நம்ம வாங்கி கொடுக்கையில் பிள்ளைங்க வந்து போட்டுட்டு நடக்கிறதுக்கு ரொம்பவே தடுமாறுவாங்க. வண்டியில் போகல இல்லாட்டி வெளியில் நம்ம பொதுவாகவே கிளம்பையில் பிள்ளைங்களுக்கு வந்து இந்த செப்பலை வந்து கேரி பண்ணிக்க தெரியாது. ஸோ இதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி வீட்டை விட்டு நம்ம வெளியே போகையில் இந்த செப்பல் போட்டு இதுக்கு மேலே ஒரு சாக்ஸை போட்டு விட்டுட்டிங்கன்னா செப்பல் வந்து கலண்டு கீழே விழுகாமல் இருக்கும், பிள்ளைங்களுக்கும் சீக்கிரமே பழக்கத்துக்கு வந்துடும். அடுத்ததாக நம்ம மிஞ்சி போன சாப்பாட்டை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு மறுநாள் எடுத்து ஸ்டீம் பண்ணி இட்லி சட்டியில் வச்சு ஸ்டீம் பண்ணி நம்ம சாப்பிடுவோம் இல்லையா. இதனால கொஞ்சம் நம்மளுக்கு வெறப்பாகவும் வர வரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு வடித்த சாப்பாடு மாதிரி இருக்காது. ஸோ அதுக்காண்டி தான் இந்த டிப்பை. நம்ம சாப்பாடு எந்த அளவுக்கு இருக்கோ அது கூட கொஞ்சம் கூட நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாதத்தை வந்து இந்த தண்ணியில் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஃபுல்லாகவே அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. மூடி போட்டு அப்படியே இருக்கட்டும். ரொம்ப நேரத்துக்கு மூடி போட்டு வைக்க வேண்டாம். நம்மளுக்கு ஒரு நிமிஷம் இருந்தாவே போதும், நமக்கு சாப்பாடு நல்லா சூடேறி வந்துடும். இந்த ஒரு நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நார்மலாக சாதம் அடிப்போம் இல்லையா, அது மாதிரி ஒரு மூடி போட்டு நம்ம நல்லா வடி கட்டி எடுத்துட்டோம்னா சாப்பாடு எப்பயும் போல் நியூவாக வடித்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். நார்மலாக நம்ம சாதத்தை எப்படி வடிப்போமோ அதே மாதிரி வடிச்சிட்டு நீங்கள் சாப்பாடு தொட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப கொதிக்கிற மாதிரியே இருக்கும். சாப்பாடு நல்லா சூடாகவே இருக்கும். அடுத்ததாக குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்கூலுக்கு போகிறப்ப யூனிஃபார்மோ சாக்ஸோ வந்து நம்ம துவைச்சி போட்டிருப்போம். மறுநாள் காலையில் நமக்கு இந்த கனமான இருக்க பகுதி வந்து காஞ்சிருக்காது. இதை எப்படி வந்து நம்ம டக்குன்னு காய வைக்கிறது ஸ்கூலுக்கு ரெடியாகிறதுக்குள்ளேயும் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஏதாச்சும் நம்ம சமைச்சிட்ருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கையில் இந்த மாதிரி சாக்ஸோ இல்லை சட்டையோட காலரோ நம்மளுக்கு எது கனமான பகுதி காயலையோ இந்த மாதிரி வந்து சூடு பண்ணி எடுத்துட்டோம்னா ஈஸியாக காஞ்சிரும். அடுத்ததாக நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம இட்லி சுடுவோம். ஆனால் நம்ம இட்லி வந்து சுட்டு சுட்டு எடுத்துகிட்டே இருப்போம் ஒழிஞ்சு இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து மறந்து போயிடும். இதனால் நம்மளுக்கு வற்றி அந்த சட்டி பூரா கறி பிடிச்சி போயிடும், அடி பூரா. இதுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில்வர் ஸ்பூன், சில்வர் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இட்லி ஊற்றி வச்சோம்னா தண்ணி வற்ற போகையில் நம்மளுக்கு வந்து அந்த சில்வர் பொருளானது கடகடன்னு சத்தம் வரும். இதனால நம்மளுக்கு தண்ணி வற்றிடுச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம இட்லி வேக வைக்கலாம். இட்லி எப்படி பஞ்சு போல் பூ போல் நம்ம வந்து சுடுறது ரேசன் அரிசியில் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரொம்பவே முக்கியமான டிப்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது என்ன டிப்ஸ்னால், நம்ம ரொம்ப முக்கியமான நாள் இன்றைக்கி வந்து சீக்கிரமே எந்திரிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து அலாரம் வச்சுட்டு படுத்திருப்போம். இது வந்து சில நேரத்தில் நம்ம அசந்து தூங்கிடுவோம். அந்த அலாரம் அடித்து சவுண்ட் சில நேரத்தில் கேட்கும், கேட்காமையும் இருக்கும் இல்லையா? அப்போதைக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி பீங்கான் ஜாடி இல்லாட்டி கண்ணாடி கிளாஸ் இருக்கும் இல்லையா, மொபைலில் அலாரம் செட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளாஸஸில் போட்டு வச்சுட்டு நம்ம தூங்க போனோம்னா நார்மல் ஃபோன் சவுண்டை விட இந்த சவுண்ட் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசி டிப்ஸுக்கு வந்தாச்சு. இந்த டிப்பில் வந்து அடுப்பை நம்ம அடிக்கடி தண்ணி ஊற்றி கழுவுறதுக்கு சிரமமாக இருக்குது, இல்லை தண்ணி ஊற்றி கழுவுறதுனால நமக்கு அடுப்பு வந்து ஏதாச்சும் நம்ம லைஃப் கொடுக்காம போயிருமோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அடுப்பு வந்து ரொம்பவே எண்ணெய் பிஸ்காக இருக்குது, சட்டுன்னு நம்மளுக்கு வந்து அடுப்பை க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து கோதுமை மாவு இருக்கும் இல்லையா, அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்க இடத்துல மட்டும் நம்ம இந்த மாதிரி கோதுமை மாவை தெளித்து விட்டுட்டு கையோடைய ஒரு பேப்பரோ இல்லை ஒரு வெட் கிளாத்தோ வச்சு நம்ம நல்லா தேய்ச்சி ரப் பண்ணி எடுத்துட்டோம்னா ஒரு துளி அளவு கூட எண்ணெய் பிசுக்கு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து அவசரமாக அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நான் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் கொஞ்சம் கூட தண்ணி யூஸ் பண்ணலை, சோப்பு யூஸ் பண்ணலை, இல்லை வேறு லிக்யூடு எதுவுமே யூஸ் பண்ணலை. வெறும் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணேன். கொஞ்சம் கூட அந்த எண்ணெய் பிசுக்கே இல்லாமல் நீட்டாக இருந்துச்சு. நம்ம தொடையில் நம்ம நார்மலாக சோப் போட்டு கழுவுனா நம்ம எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு.
இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை வச்சு நல்லா ரப் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் கோதுமை மாவை போட்டுட்டு சரி கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அப்படின்னு மட்டும் விட்டுறாதீங்க. அது எண்ணெயோடு சேர்ந்து நல்லா காஞ்சிரும். உங்களுக்கு க எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நல்லா ரப் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நார்மல் கிளாத்தை வச்சு நல்லா நீங்கள் அந்த மாவை தடச்சி எடுத்துட்டிங்கன்னா உங்களோட அடுப்பு சும்மா பள பளன்னு இருக்குங்க. நீங்களே பாருங்கள், நான் எந்த ஒரு தண்ணியுமே யூஸ் பண்ணலை. வெறும் ஆட்டா கோதுமை மாவு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு பிசு பிசுப்பும் இல்லாமல் நீட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.